நேதாஜி அப்படின்னு அழைக்கப்படும் சுதந்திர போராட்ட தியாகியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் இந்திய சுதந்திரத்துக்காக ஒரு இராணுவத்தையே உருவாக்கி இந்திய சுதந்திரத்துக்காக ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தின நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நமக்கு தெரிய வேண்டாமா? வாங்க, இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். 1897 ஜனவரி மாதம் 23ஆம் தேதி ஜானகிநாத் போஸ் அவர்களுக்கும் பிரபாவதி தேவி அவர்களுக்கும் வந்துட்டு 9வது மகனாக வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு பிறக்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்துட்டு 1911 வந்துட்டு அவருடைய ஸ்கூல் வாழ்க்கையை வந்துட்டு ஆரம்பிக்கிறார். அப்புறம் நேதாஜி அவருடைய தாய் வந்துட்டு ஆன்மீகத்தில் வந்துட்டு ரொம்ப ஈடுபாடு உடையவர். அதனால் வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு வந்துட்டு அவர்களும் வந்துட்டு ஆன்மீகத்தில் வந்துட்டு அதிகமான ஈடுபாடு கொண்டவர். அவர் வந்துட்டு விவேகானந்தர் வழியை வந்துட்டு கடைபிடிக்கக்கூடிய தலைவர். 1911 ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் வந்துட்டு ஒட்டன் அப்படிங்கிற வந்து ஒரு ஆங்கிலேய ஆசிரியர் வந்துட்டு இந்தியா பற்றி அடிக்கடி வந்துட்டு இழிவாகவே வந்துட்டு பேசுவார். அப்படி பேசும்போது நேதாஜி அவர்கள் வந்துட்டு அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டதுனால நேதாஜி அவர்கள் வந்துட்டு ஸ்கூலை விட்டு நிப்பாட்டுறாங்க. ஸ்கூலை விட்டு நிப்பாட்டிட்டா அடுத்து 2 வருஷம் கழிச்சு 2 வருஷம் நிப்பாட்டுறாங்க, எந்த ஸ்கூல்லையுமே படிக்க முடியாத அளவுக்கு. அடுத்து ஒரு வருஷத்துலேயே வந்துட்டு சிஆர் தாஸ் அவர் மூலமாக வந்துட்டு பள்ளிக்கு வந்துட்டு மறுபடியும் படிச்சுட்டு 1918 வந்துட்டு பிஏ சிவில் சர்வீஸ் வந்துட்டு படிக்கிறார். படித்தா வீட்டில் வந்துட்டு அடிக்கடி நாட்டுடைய விடுதலைக்கு போராட்டத்தை பற்றி அதிகமாக பேசுறதுனால நேதாஜி வந்து அதிகமாக பேசுவார். இதை தெரிஞ்சுக்கிட்ட நேதாஜியுடைய தந்தை வந்துட்டு இவர் வந்துட்டு உடனே வந்துட்டு வெளிநாட்டில் வந்துட்டு சிவில் சர்வீஸ் படிக்க அனுப்பி விட்ருவோம் அப்படின்னு அங்கே அனுப்பி விட்டுறாரு. அங்கே போய் படிக்கிறார்.
படித்து அங்கே அதுலேயே வந்துட்டு அங்கேயே வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு தன்னுடைய வேலையை வந்துட்டு ராஜினாமா பண்ணிடுறாரு. ஏன் ராஜினாமா பண்ணாருன்னா, ஆங்கிலேயருக்கு அடிமையாக வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நேதாஜி அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இந்தியா வந்துடுறாரு. நேதாஜி அவர்கள் வந்துட்டு போலந்து இது மாதிரி வெளிநாடுகளுக்கு வந்துட்டு போயிட்டு இந்திய சுதந்திரத்துக்காக அங்கே இங்கே அலைஞ்ச போது எமிலி வென்சல் அப்படின்னு ஒரு பெண்மணியை பார்த்து காதல் வயப்பட்டு 1937 வந்து 37 டிசம்பர் 27 வந்துட்டு திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செஞ்சால் அவங்களுக்கு வந்துட்டு 1942 வந்து அனிதா போஸ் அப்படிங்கிற குழந்தையும் வந்துட்டு பிறக்குது. 1922 ஆங்கிலேய இளவரசர் வேல்ஸ் அவர் வந்துட்டு இந்தியா வருகை வந்துட்டு இந்தியா வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது நேதாஜி, சியாதாஸ் இவங்க போன்றவங்களாம் வந்துட்டு கல்கத்தாவில் வந்துட்டு நேதாஜி தலைமையில் வந்துட்டு ஒரு போராட்டம் வந்து அறிவிக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் வந்துட்டு நேதாஜி போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் பூராத்தையும் வந்துட்டு ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. ஜெயிலில் அடைச்சிட்டா அதுலேருந்து அதுக்கப்புறம் வெளியே வந்துடுறாங்க. அடுத்து 1928 அப்படிங்கிற வந்துட்டு காங்கிரஸ் கூட்டம் நடக்குது. அதில் வந்து காந்தி அவர்களுடைய தலைமையில் வந்து நடக்குது. அப்போங்க வந்து சுய ஆட்சிக்கு காந்தி அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். உடனே அந்த மேடையிலே வச்சுட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு காந்திஜி அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த எதிர்ப்பை தெரிவிச்சது அப்புறம் தான் வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்து இந்திய சுதந்திரத்துக்காக வந்துட்டு இந்திய இராணுவத்தை அமைக்கணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுறாரு. அதுக்காக வந்து ஐரோப்பியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு வர்றார். அதுக்கப்புறம் 1938 அப்போ வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக ஆயிடுறாரு. அப்போங்களா வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்து சொல்றாரு, நான் தீவிரவாதி தான், எல்லாம் கிடைக்கணும்னு கிடைக்கணும், இல்லைன்னா எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற கொள்கை கொண்டனால நான் வந்துட்டு தீவிரவாதி தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் 1939 வந்துட்டு காங்கிரஸ் வேட்பாளரில் வந்துட்டு காந்திஜி சார்பாக வந்து பட்நாயக்கும் நேதாஜி வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு காங்கிரஸுக்கு இதுக்கு வந்துட்டு போட்டி போடுறாங்க. அப்போங்கள வந்துட்டு நேதாஜி வந்து ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சுட்டா காங்கிரஸ் வேட்பாளர் வந்து காந்திஜி அவர்களுடைய வேட்பாளர் வந்து தோத்துறாரு. உடனே வந்து காந்திஜி அவர்கள் வந்துட்டு பட்நாயக் தோட்டது நான் தோத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சார். உடனே வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தலைவர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வர்ட் பிளாக் கட்சியை வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு வந்துட்டு நேதாஜிக்கு வந்துட்டு சீனிவாச ஐயங்கர், முத்துராமலிங்க தேவர் இவர்கள் போன்றவங்களாம் வந்துட்டு ஆதரவு கொடுத்தாங்க. வட இந்தியாவுக்கு வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு தலைவராகவும், தமிழகத்துக்கு வந்துட்டு முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் வந்துட்டு நிரூபிக்கிறார். நேதாஜிக்கு வந்துட்டு அந்த காங்கிரஸ் பதவி தலைவராக பொறுப்பேற்றதும் அப்படிங்கிற வந்துட்டு ரவீந்திரநாத் தாகூர் வந்துட்டு அழைச்சி அவருக்கு வந்துட்டு ஒரு பாராட்டு விழா வைக்கிறார். அந்த பாராட்டு விழாவில் வந்துட்டு நேதாஜி அப்படின்னு சுபாஷ் சந்திர போஸுக்கு வந்துட்டு ஒரு பட்ட பெயர் கொடுக்காரு. அந்த நேதாஜிங்கிறது வந்துட்டு தலைவன்கிறதுக்கு வந்துட்டு அர்த்தம். அன்னையிலேருந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர் வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு தான் வந்துட்டு அழைக்கப்படுறாங்க. 1942 வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டு பயணம் செஞ்சு சென்னையில் கடற்கரையில் வந்துட்டு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாரு. அப்படிங்கிற வந்துட்டு நேதாஜி வந்து அவர்கள் வந்துட்டு எழுச்சி உரையாற்றுறாரு. அதில் வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு கலந்துக்கிறாரு. கலந்துட்டா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு சொல்றாரு நேதாஜி அவர்கள்ட்ட வந்துட்டு, மதுரையில் உங்களுக்காக வேண்டிய ஒரு மேடை வந்துட்டு அமைச்சிருக்கோம், அதுலேயும் நீங்கள் வந்து கலந்து கொண்டு பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னால் நேதாஜி அவர்களும் வந்துட்டு மதுரைக்கு வந்துட்டு மீட்டிங்க்கு வரார். மீட்டிங்கில் வந்து பேசும்போது நேதாஜி அவர் வந்து ஒரு எழுச்சி உரை பேசுகிறார். அதில் வந்துட்டு நேதாஜி அவர் வந்துட்டு, உங்களுடைய ரத்தங்களை தாருங்கள், உங்களுக்கு நாங்கள் சுதந்திரத்தை தருகிறோம் அப்படின்னு நேதாஜி சுபாஷ் சந்திர வந்து வீர முழக்கம் வந்துட்டு விடுறாரு. உடனே வந்துட்டு அங்கிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு நாங்கள் ரெடி அப்படின்னு கையை தூக்கி கரகோஷம் எழுப்புறாங்க. நேதாஜி அவர்கள் வந்துட்டு 1940 வந்துட்டு ஜெயிலில் இருக்கிறாப்புல. ஜெயிலில் இருக்கும்போது அப்படிங்கிற வந்துட்டு இரண்டாம் உலகப் போர் வந்துட்டு நடக்குது. நடக்கும்போது இப்போ தான் வந்துட்டு ஆங்கிலேயர்களை வந்துட்டு எதுக்கு சரியான டைம் அப்படின்னு நினச்சிட்டு அவரை வந்துட்டு ஜெயிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சி ஜனவரி 17 1941 வந்துட்டு மாறு வேடத்தில் வந்துட்டு தப்பிச்சு காபூல் வழியாக வந்துட்டு எங்கே ஆப்கானிஸ்தான் போயிடுறாரு. ஆப்கானிஸ்தான் வந்து ரஷ்யா போகணும்னு நினச்சி நேதாஜி அவர் வந்துட்டு முடிவெடுக்கிறாரு. அப்படிங்கிற வந்துட்டு எதிர்பாராத விதமாக வந்துட்டு ஜெர்மனிலேருந்து ஹிட்லர் அவர்கள் வந்துட்டு அழைப்பு கொடுக்குறாரு. உடனே வந்துட்டு பயணத்தை வந்து ஜெர்மனிக்கு வழியாக போயிடுவோம் அப்படின்னு நேதாஜி அவர் வந்து ஜெர்மனி போகிறாரு. ஜெர்மனிக்கு போனால் ஹிட்லர் வந்துட்டு ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்குறாரு. அப்படிங்களே வந்துட்டு அந்த மீட்டிங்கில் வந்துட்டு ஹிட்லர் கிட்ட வந்துட்டு நேதாஜி அவர்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கை கொடுக்குறாரு. அந்த கோரிக்கை என்னன்னா, உங்களுடைய புத்தகத்தில் வந்துட்டு இந்தியர்கள் ஒரு காட்டு மிராண்டிகள் அப்படின்னு பதிவிட்டிருக்கீங்க, அது தப்பான குறியீடு, அதை வந்துட்டு எடுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படிங்கள வந்துட்டு ஹிட்லர் அவர்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு வந்துட்டு எதிரான போராட்டத்தில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நேதாஜி அவர் வந்துட்டு பட்டுன்னு எனக்கு எவனும் அரசியல் சொல்லித் தரணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே ஹிட்லர் வந்துட்டு வியந்து பார்க்குறாரு. இந்த உலகத்திலேயே வந்துட்டு ஹிட்லரை மூஞ்சிக்குன்னா எதிர்த்து பேசினது ஒரே தலைவர்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களாக தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து 1944 அப்படிங்கிற வந்துட்டு ஜெர்மனி, ஜப்பான், அப்புறம் இத்தாலி இவங்களுடைய கூட சேர்ந்து பர்மா வழியாக வந்துட்டு ஆங்கிலேயரை தாக்கணும் அப்படின்னு வச்சு போராட்டத்தில் ஈடுபடுறாரு. அப்படிங்கிற போராட்டத்தில் ஈடுபடும்போது அந்த இதில் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிடறோம். தோல்வி அடைஞ்சதா ஆகஸ்ட் 15 1945 வந்துட்டு காணொலி வாயிலாக வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு தோற்று போனதாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தோண்டு போகாதீங்க, நம்ம இந்தியர்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இன்னும் எவனும் பிறக்கவில்லை அப்படின்னு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் வந்துட்டு எழுச்சி உரையாற்றுறார். சொல்லிட்டு ஜெய்ஹிந்த் சொல்லி தன்னுடைய அந்த கட்டுரையை முடிச்சார். முடிச்சுட்டு அதே போல் வந்துட்டு 1947 ஆகஸ்ட் 15 அந்த இது வந்துட்டு இந்திய வந்துட்டு சுதந்திரமும் அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு 1945 ஆகஸ்ட் 18 வந்துட்டு ஜெர்மனியில் வந்துட்டு அங்கே உள்ள காணல் வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்துட்டு ஒரு விமான விபத்தில் வந்துட்டு இறந்து போயிட்டதாக வந்துட்டு அறிவிப்பு விட்டுறாங்க. இப்போ நாள் வரைக்கும் வந்துட்டு அதுதான் வந்துட்டு நேதாஜியுடைய நினைவு நாளாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் சில பேர் வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் வந்துட்டு இன்னமும் உசுரோட தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறும் உண்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு 1992 வந்துட்டு சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு வந்துட்டு பாரத ரத்னா விருது வந்துட்டு கொடுக்கணும் கவர்மெண்ட்டு வந்துட்டு அறிவிச்சிருது. உடனே வந்துட்டு அந்த குடும்பத்துக்காரங்கிட்ட வந்துட்டு அந்த விருதை கொடுக்கலான்னா அந்த குடும்பத்துக்காரங்க வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய குடும்பத்துக்காரங்க வந்துட்டு அந்த விருதை வந்துட்டு வாங்குறதுக்கு வந்துட்டு மறுப்பு தெரிவிச்சிடுறாங்க. இதுதான் வந்துட்டு நேதாஜி அவருடைய வீர வாழ்க்கை. அவர் சொன்ன வரிகள் வந்துட்டு இன்னமும் இளைஞருடைய எழுச்சி குரலாகத்தான் வந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். என்னன்னா, உங்களுடைய ரத்தங்களை தாருங்கள், உங்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் அப்படிங்கிற வீர முழக்கம் வந்துட்டு இன்னமும் அந்த வீர முழக்கம் தான் வந்து இளைஞர்களை வந்துட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் மேலே ஒரு மரியாதையும் அவர் மேலே ஒரு அளவற்ற அன்பையும் கொண்டிருக்கிறதா வந்துட்டு சொல்லலாம்.